வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ் சினிமாவில் top 10 காமெடி actors உடைய Car எல்லாம் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் காமெடி நடிகர்களின் top 10 வரிசையில் முதலாவதாக நாம் பார்க்க போகும் நடிகர் யோகி பாபு அவர்கள் தற்பொழுது முதலிடத்தில் உள்ளார். யோகி பாபு அவர்கள் 4 Car வச்சிருக்கிறாரு. முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஜீப் காம்பஸ் அப்படிங்கிற Car வச்சிருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 17,60,000 ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா BMW 3 series வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 55,27,000 ரூபாய். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டயோட்டா இனோவா வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 23,79,000 ரூபாய். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா BMW Z4 வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 84,38,000 ரூபாய். அடுத்தது நம்ம சந்தானம் அவர்கள் என்னென்ன Car வச்சுருக்கிறாருன்னு பார்க்கலாம். இவர் 4 Car வச்சுருக்கிறாரு. மொதல் Car பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் ரோவர் எக்யூவா வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 77,44,000 ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா BMW M5 வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 2,03,00,000 ரூபாய். காமெடி மற்றும் ஹீரோவாகவும் நடிக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா Audi RS Q8 வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 2,07,00,000 ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா மெர்சிடிஸ் benz வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 2,43,00,000 ரூபாய். இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா காமெடி நடிகர் சூரி அவர்கள் 3 Car வச்சுருக்கிறாரு. முதல் Car பார்த்தீங்கன்னா Audi RS5 வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 1,04,00,000 ரூபாய். முன்னணி காமெடி நடிகர்களில் இவரும் ஒருத்தராக இருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா BMW 5 series வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 76,59,000 ரூபாய். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா BMW X5 வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 94,17,000 ரூபாய். இனி அடுத்தது நடிகர் சதீஷ் என்னென்ன Car வச்சுருக்கிறாருன்னு பார்க்கலாம். இவர் 3 Car வச்சுருக்கிறாரு. வளர்ந்து வரும் காமெடி நடிகர். அதில் முதல் Car பார்த்தீங்கன்னா நிசான் மேக்னெட் வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 6,69,000 ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா டயோட்டா இனோவா வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 23,70,000 ரூபாய்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ரெனால்ட் ட்ரிப்பர் வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 6,37,000 ரூபாய். அடுத்து 1 கோடிக்கு அதிகமான மரங்களை நட்டவர். நீ அடுத்தது பார்த்திங்கன்னா மறைந்த காமெடி நடிகர் விவேக் என்னென்ன கார் வச்சுருந்தாருன்னு பார்க்கலாம். இவர் 3 கார் வச்சுருந்திருக்காரு. முத கார் பார்த்திங்கன்னா audi A4 வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 45,07,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா bmw X4 வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 81,50,000 ரூபாய். நீ அடுத்தது பார்த்திங்கன்னா வால்வோ XC60 வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 74,79,000 ரூபாய். அடுத்தது வைகை புயல் வடிவேல் என்னென்ன கார் வச்சுருக்கிறாருன்னு பார்க்கலாம். இவர் 4 கார் வச்சுருக்கிறாரு. சிறந்த நகைச்சுவை நடிகர். முதல் கார் பார்த்திங்கன்னா ஜாகுவார் XJன்னு கார் வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 1,97,00,000 ரூபாய். பல வருடங்களாக நடிக்காமல் இருந்து இப்பொழுது மீண்டும் நடிக்க உள்ளார். அடுத்தது பார்த்திங்கன்னா bmw 7 வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 2,46,00,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா bmw M4 car வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 1,65,00,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா audi Q7 வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 81,18,000 ரூபாய். நீ அடுத்தது கவுண்டமணி என்னென்ன கார் வச்சுருக்காருன்னு பார்க்கலாம். காமெடி நடிகர்களையே இவர் தான் அதிக கார் வச்சுருக்கிறாரு. 10 கார் வச்சுருக்கிறாரு. ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா கவுண்டமணி செந்தில் காமெடி இல்லாத படங்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரபலமானவர். அதாவது 2004 மாடல் மெர்சிடிஸ் benz E class வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 37,02,000 ரூபாய். அடுத்தது மெர்சிடிஸ் benz S class வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 1,36,00,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா bmw X4 வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 81,50,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜாகுவார் XE வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 57,21,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா வால்வோ S60 வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 55,58,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா கியா கார்னிவல் வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 29,95,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா skoda சூப்பர் வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 39,50,000 ரூபாய்.
அடுத்தது பார்த்திங்கன்னா maruthi suzuki வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 16,98,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா டொயோட்டோ இனோவா கிறிஸ்டா வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 23,79,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா bmw M5ன்னு கார் வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 2,03,00,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா நடிகர் செந்தில் என்னென்ன கார் வச்சுருக்காருன்னு பார்க்கலாம். இவர் 4 கார் வச்சுருக்கிறாரு. மொதல் கார் பார்த்திங்கன்னா மெர்சிடிஸ் பென்ஸ் A class வச்சுருக்கிறாரு. அதாவது லூமினஸ் வகை, 49,74,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா audi S5 வச்சுருக்காரு. இது வந்து ஸ்போர்ட்ஸ் பேக், அதாவது ரேட் பார்த்திங்கன்னா 80,49,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹூண்டாய் வெரினா வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 14,23,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா கியா செல்டோஸ் வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 18 லட்சம் ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மொட்டை ராஜேந்தர் அவர் 3 கார் வச்சுருக்கிறாரு. மொட்டை ராஜேந்தர் அவர் பார்த்திங்கன்னா காமெடி மற்றும் வில்லன் நடிகர் ஆவார். அவர் பார்த்திங்கன்னா audi RS5 வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 1,04,00,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா bmw X1 car வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 47,94,000 ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா maruthi suzuki Swift வச்சுருக்காரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 6,74,000 ரூபாய். இனி அடுத்தது பார்த்திங்கன்னா காமெடி நடிகர் கருணாஸ் எத்தனை கார் வச்சுருக்கிறாருன்னு பார்க்கலாம். இவர் 3 கார் வச்சுருக்கிறாரு. தற்பொழுது அரசியலிலும் உள்ளார். Audi A4 வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 55,22,000 ரூபாய். இனி அடுத்தது பார்த்திங்கன்னா bmw 6 series வச்சுருக்காரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 79,20,000 ரூபாய். இனி அடுத்தது பார்த்திங்கன்னா skoda Octavia வச்சுருக்கிறாரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 26,29,000 ரூபாய். இப்போ பார்த்தது top 10 காமெடி நடிகர்கள் என்னென்ன கார் வச்சுருக்கிறாங்கன்னு விரிவாக பார்த்தா. இனி அடுத்தது பார்த்திங்கன்னா நடிகர் நடிகைகள் என்ன கார் வச்சுருக்காங்கன்னு அடுத்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.